ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. திருவனந்தபுரம் உறைகின்ற அருள்மிகு ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமி வழங்கிய அருளுரை. பாற்கடலில் பள்ளி கொண்ட அனந்த பத்மநாபரின் திருவருள் அனைவருக்கும் பரவட்டும். மானுட ஆன்மாக்கள் யாவரும் எமது பொற்பாதங்கள் குறித்து அறிவதில்லை. ஆலய தரிசனம், இறை தரிசனம் என்பது பாதுகைகளின் ஆற்றல்களை பெறுவதாக அமைய வேண்டும். அதனின் காரணமாய் யாம் எமது பாதங்களை அனைவரும் தரிசிக்க முதன்மையாய் வழி பிறப்பித்தோம். நாராயணனின் முழுமையான ரூபம் ஏற்ற யாம் யுக காலங்களுக்கு ஏற்ப பணி ஏற்றிடுவோம். சத்திய யுகம் உதிப்பது என்பது உன்னத செயலாகும். ஏனெனில் எமது பணி குன்றி ஓய்வும் கிட்டும். கலி எல்லையில் எமது பாதங்களை தரிசித்து துதிப்பவர்களுக்கு மோட்சம் கிட்டும். விழிகளை நோக்கி போற்றித் துதிக்க பொருட்செல்வ வேட்கையே பெருகும். சத்தியயுகம் பிரவேசிக்கும் அன்பு மனிதர்கள் ஓர் உண்மையை உணருங்கள். இனி வரும் காலங்களில் எமது விழிகளை தரிசித்து ஆற்றல்களை பெறுவதனை விடுத்து பாதங்களை உருகி தொழுதிட வேண்டும். காரணம் யாதெனில் அதுவே மோட்ச வீடாகும், அதுவே சொர்க்க வாயிலும் ஆகும். ஏனெனில் கலி எல்லையில் பொருள் படைத்தோரே முதன்மையாய் அழிவர், பாதாள லோகமும் சென்றிடுவர். பெற்ற செல்வத்தை யுகமாற்றத்திற்காகவும் மானுட குலம் விழித்தெழவும் செலவிட உன்னதங்களே பெருகும். எனினும் கரங்களில் பொருள் கிட்டினால் கலியும் ஊடுருவும் என்றுணர்க. அகத்தியரின் அன்பு சீடர்கள் செல்வத்தினை கரங்களில் ஏந்தும் தருணமே சிறு செல்வ அங்கத்தினையாவது அகத்தியரின் பொற்பாதங்களில் சமர்ப்பித்து சேமியுங்கள். அவ்விதம் பணி ஏற்போர் எமது பூரண செல்வ வளங்களையும் பெறுவர். பாதம் பணிவோரே மோட்சம் பெறுவர். எம்முள் கலப்பர், ஈசனின் அங்கமாய் மலர்வர். இப்பிரபஞ்ச பேராற்றல்களின் பொற்கதிர்களை யாம் ஏற்று சேமித்த நிலையில் செல்வ வளமாய் அவை உருமாறின. ஏற்கும் மானுட ஜீவன்களுக்கு பகிர்வதுடன் யாம் இத்திருத்தலத்தில் உள்ள பஞ்சபூத மூலக்கூறுகளுக்கும் அனுக்ஷணமும் ஆற்றல்களை பகிர்கின்றோம். காற்றை சுவாசிப்பவர்கள் செல்வ வளம் பெறுவர். நிலத்தினை தீண்டுவதும் பலன் அளிக்கும். எனினும் எமது பாத தரிசனம் நிர்மால்ய தரிசனம் என்றே உணரக்கடவது. அதனை பெறுவர் எளிதாய் முக்தியினையும் பெறுவர். எமது பணியே பாத ஆற்றல்களை அருளி அதன் மூலம் அருளினை பொழிவதாகும். கல்கியாய் அவதரித்த அகத்திய மகரிஷிகளும் எமது பாதத்தினில் ஒன்றென கலப்புற்றுள்ளார். அதன் காரணமே எமது பாத சக்தி எனும் சக்கர ஆற்றல்கள் எங்கும் பரவி அகத்தியரின் அன்பு சீடர்களுக்கும் பூமியின் ஈர்ப்பு விசையிலிருந்து துண்டிக்கும் சக்தியை அருள்கின்றது. அன்பு எனும் சீடர்கள் தங்களது நாமம் மறந்து அன்பு எனும் நாமத்தினால் இயங்கிடல் வேண்டும். நாமமே அன்பாய் உருக்கொண்டால் தன்மையும் இயக்கமும் அன்பாய் மாறுபடும். நாராயணனாக யாம் எங்கும் நிறைந்துள்ளோம். எனினும் எமது ஆலய தரிசனம் என்பது ஆற்றல்களை துல்லியமாய் பெருக்கிடும். இத்தருணம் உணர வேண்டிய சத்தியம் குறித்தும் உரைப்போம். பாதார தரிசனமே மோட்ச வீடு. எமது பாத சக்தியில் உள்ள சக்கரமானது புவியின் பற்றுகளை வேரறுக்கும். இக்கலியின் எல்லையில் எமது பாதத்தில் ஒன்றென கலந்து செயல் புரிபவரே அகத்தியர் ஆவார். அவரது யுகமாற்ற பணிகளுக்கு யாம் சக்கரமாக நிலை நின்று பாத சக்தியினை திடமாய் பொழிகின்றோம்.
ஒவ்வொரு மனிதரின் பாதத்திலும் ஓர் சக்கரம் உண்டு. அதுவே இப்பூமியில் நடைபயின்று வாழவும் தூண்டுகின்றது. எத்தருணம் உங்களது பாத சக்கரங்களை ஒடுக்கி இயங்காது நிலைக்கச் செய்து பூமியின் ஈர்ப்பு விசைகளை துண்டிக்க முனைகின்றீர்களோ அத்தருணமே பாத சக்கரம் என்பது சிரசினில் ஏற்றம் கண்டு சங்கின் நாத ஒலியினை அருளிடும். சங்கின் நாதம் என்பது சிவ ஆற்றல்கள் எனும் ஆன்ம ஆற்றல்களை பெருக்கும். அனைத்து மானுடர்களுக்கும் சிந்தனையில் ஒளி பரவிட ஓர் சிந்தனையை யாம் உருவாக்குகின்றோம். பாதார விந்தம் பணிந்து ஏற்க வேண்டும். ஆலயங்களுக்குச் செல்கையில் தலை குனிந்து உங்களது பாதங்களை கண்டு நடைபயிலுங்கள். இறைவனை தரிசனம் புரிகையில் இறை பாதங்களை தரிசிக்க வேண்டும். பின்னர் அமர்ந்து தியானித்து உங்களது பாதங்களை தீண்டி வணங்குங்கள். உயிரின் ஒடுக்கம் நிகழ வேண்டும் எனில் பாத சக்கரங்கள் ஓய்வு கொண்டு புவியின் ஈர்ப்பு விசையினை துண்டிக்க வேண்டும். பாத சக்கரமானது சிரசேற்றம் கண்டு கபாலமான சங்கின் நாதத்தோடு கலப்புற வேண்டும் என்றே பூமியினையும் உங்களது பாதங்களையும் பணிந்து போற்றுங்கள். சிரசின் உச்சம் சென்று சங்காகிய கபாலத்தோடு ஒடுங்கிய பின்னர் மீண்டும் பாதங்களை நாடியே பயணிக்கும் சக்கரமானது பெரும் பணியாற்றும். முதன்மையாக பாத சக்கரம் சிரசில் ஏற நாராயணனாகிய எமது பாதங்களை தொழுது ஆற்றல் பெற வேண்டும். சிரசேறி சங்கோடு கலப்புற்று பின் மீண்டும் இயங்கும் சக்கரமானது பாதங்களில் பொருந்தி இருப்பினும் பூமியோடு ஈர்ப்பு விசையினால் பிணைக்கப்பட்டிருக்காது. அத்தருணம் உங்களது பாதங்களே இறை செயல்களை ஏற்று செயல் புரியும். அகத்தியரின் சீடர்களுக்கும் இச்சத்தியம் பொருந்தும். ஆலய தரிசனம் நிலம் சார்ந்து அமையட்டும். இறைவனின் பாதங்களைக் கண்டு விழிச் சக்கரங்களையும் ஆங்கே சமர்ப்பியுங்கள். உங்களது விழி சக்கரம் பணிவினால் உயர்ந்து நிலத்தினில் நீர் சொரிந்தால் மாத்திரமே பாதச்சக்கரம் சிரசேரும். பின்னர் பாதங்களுக்குச் சென்றும் அமர்ந்திடும். அருள் என்பது சுழலும் பாதங்களின் மூலம் கிட்டாது. சிரசேரும் பாதச்சக்கரத்தின் மூலமே கிட்டும். எமது விழிகளை கண்டு தரிசித்தால் பொருள் பெருகும். பாதம் கண்டு தரிசிக்க ஞானம் பெருகும். பொருள் கிட்டினாலும் பிற ஆன்மாக்கள் முக்தி பெற அதனை பயனுறுத்துங்கள். அறிவு அழியும் காலம் உதித்து விட்டது. உணர்வுகள் மாத்திரமே இனி ஆட்சி புரியும் என்றுமே உணர வேண்டும். எமது பாதத்தில் வீற்று அகத்தியர் ஆற்றும் மாபெரும் பணி முக்தி அருள்வது ஒன்றே. காக்கும் பணியேற்ற யாம் கலியின் இறுதியில் உடலினை காத்திடவும் உதவிடுவோம். எனினும் முதன்மை பணி என்பது ஆன்மாக்களை காப்பது ஒன்றே. தவ வாழ்வு வாழ்கின்ற ஆன்மா ஒன்றே பாதத்தில் சங்கு ஒலியினையும் ஏற்கும். பொருள் உணர்வோர் சத்தியம் உணர்வர். அன்பும் கருணையும் பெருகிடவும் சங்கு சக்கர ஆற்றல்கள் ஒன்று கலக்கவும் பாதமும் சிரசும் ஒன்று இணையவும் பூரண ஆசிகள். அனந்த பத்ம சுவாமியாகிய யாம் எமது பாதார விந்தங்களிலிருந்து அருள் பொழிகின்றோம். லக்ஷ்மி தேவியே எமது விழிகளில் ஒடுங்கி உள்ளார். சத்தியம் உணர்ந்திட சரணடையுங்கள். எதனையும் வேண்டி பெறுவதனை விடுத்து சரணடையுங்கள். கலியினை எதிர்த்து போரிட முனைய வேண்டாம். தோல்வியே சித்திக்கும். இறைவனை சரணடையுங்கள். கலியானது விலகிவிடும். எந்த ஒரு செயலும் துல்லியமாய் நிகழ வேண்டும் எனில் பணிவோடு அச்செயலை இறை பாதங்களில் சமர்ப்பிக்கவும். அருள் பெருகவும் பாதார சக்தி ஓங்கவும் அனைத்திலிருந்தும் விடுபடுவதற்கும் அனந்த பத்மநாபரின் பூரண ஆசிகள்.